வாழ்க வளமுடன். பெண்களிடம் குடும்பத்துக்கு வேண்டிய நல்ல குணங்கள் இல்லாமல் வேறு பெருமைகள் எவ்வளவு இருந்தாலும் அது பயனற்ற நிலைதான்றத திருவள்ளுவம் தனது 52வது குறளில் எடுத்துரைக்குது. உலகத்தில் பெண்கள் எவ்வளவோ சாதனைகள் பண்ணுறாங்க, அதெல்லாம் இங்கே பெருசு கிடையாது. தன்னுடைய குடும்பத்தில் அமைதியை நிலவ வைக்கக்கூடிய அந்த பண்பு குணங்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதை பெண்களால் மட்டும்தான் முடியும். அவங்க தான் ஆற்றல் மிக்கவர்கள். அவங்கள இங்கே குறையாக பேசலை, அடிமையாக வச்சுக்கணும்னு யாரும் இங்கே நினைக்கல. ஆற்றல் மிக்க நிலை அப்படின்றது எதுக்காக பயன்படணுமோ அதுக்காக மட்டுமே பயன்படணும். அதை விட்டுட்டு மற்ற எதுக்கு பயன்பட்டாலும் அது பயனற்ற நிலையை தரும் அப்படின்றத தான் இங்கே திருவள்ளுவர் சொல்கிறாரு. ஸோ பெண்களுடைய மற்ற சாதனைகளுக்கு அவங்களுடைய ஆற்றலை வந்து செலவழிக்காமல் ரொம்ப முக்கியமானது மன அமைதி. அது வந்து ஒரு தாய்னாலையும் மனைவினாலையும் மகள்னாலையும் தான் கொடுக்க முடியும். அதற்கான பண்புகளையும் குணங்களையும் வளர்த்துக்கிறதுல முக்கியத்துவம் காட்டுறது ரொம்ப நல்லது. வாழ்க வையகம்.